அட்டகாசமான அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் பிப்ரவரி இருபத்தி மூன்று முதல் மார்ச் எட்டு வரை. தொடர்புக்கு seven double three double eight two four two four two.
மனிதநேய ஜனநாயக கட்சியை தொடங்கிய இந்த எட்டாண்டு காலத்தில் குரலற்ற மக்களுடைய குரலாக நாங்கள் பல்வேறு பிரச்சனைகளில் எங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகின்றோம். அந்த வகையில் நீண்ட நெடுங்காலமாக தமிழ்நாட்டுடைய மத்திய சிறைகளில் வாடி வதங்கி கொண்டிருக்கக்கூடிய ஆயுள் சிறைவாசிகளை எல்லாம் தமிழக அரசு முன்விடுதலை செய்ய வேண்டும், சாதி மத வழக்குகளை இதில் பார்க்கக்கூடாது என்பதையெல்லாம் வலியுறுத்தி நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுதும் அதன் பின்னாலும் தொடர்ச்சியாக நாங்கள் வலியுறுத்தி போராடி வருகின்றோம். பேரறிவாளன் ரவிச்சந்திரன் உள்ளிட்ட ஏழு தமிழருடைய விடுதலையை வென்றெடுத்ததில் எங்களுக்கு பெரும் பங்குண்டு. அதே போன்று கடந்த இருபது ஆண்டுகளை கடந்து சிறையிலே வாடிக்கொண்டிருக்கக்கூடிய சமூக வழக்கு தொடர்புடைய முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு கைதிகள் உள்ளிட்ட அனைத்து சமுதாய கைதிகளையும் சாதி மத வழக்கு பேதமின்றி முன்விடுதலை செய்ய வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருந்தோம். கடந்த இரண்டு ஆண்டுகளில் தமிழ்நாடு எங்கும் மிகப்பெரிய மக்கள் திரள் போராட்டங்களை இதற்காக நாங்கள் முன்னெடுத்து வந்தோம். இந்த நிலையில் இன்றைய தமிழக அரசு எங்களுடைய தொடர் போராட்டங்களை கவனத்திலே கொண்டு, எங்களை போன்ற இதர ஜனநாயக சக்திகளுடைய தொடர் போராட்டங்களையும் கவனத்திலே கொண்டு கவர்னருக்கு பரிந்துரை அனுப்பியிருப்பதாக கூறியிருந்தது. இது குறித்து ஆளும் கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய, எதிர்கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் சந்தித்து கடந்த சட்டமன்றத்தில் நாங்கள் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வருவதற்கு மிகப்பெரிய பங்களிப்பை செய்திருந்தோம். இந்த நிலையில் மீண்டும் தமிழ்நாடு சட்டப்பேரவை கூடவிருக்கக்கூடிய நிலையில் தமிழக ஆளுநரும் அதிலே உரையாற்றவிருக்கக்கூடிய ஒரு சூழலில் நேற்றைய தினம் பனிரெண்டு சிறைவாசிகளை விடுதலை செய்ய தமிழக ஆளுநர் அவர்கள் கையெழுத்திட்ட செய்தி வந்தது. இதை நாங்கள் வரவேற்கின்றோம். எதிர்வரும் பிப்ரவரி பத்தாம் தேதி இந்த கோரிக்கையை முன்னிறுத்தி லட்சம் பேர் பங்கேற்கக்கூடிய திருச்சி மத்திய சிறை முற்றுகை போராட்டத்தை நாங்கள் அறிவித்திருந்தோம். தமிழக ஆளுநர் அவர்கள் முதல் கட்டமாக பன்னிரெண்டு பேருடைய விடுதலையை சாத்தியப்படுத்தி கையெழுத்திட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே அந்த போராட்டத்தை நாங்கள் நேற்று இரவு கூடி ரத்து செய்திருக்கின்றோம். இந்த போராட்டங்களுடைய அழுத்தங்களின் காரணமாக தமிழ்நாடு அரசும் தமிழக ஆளுநரும் இந்த சிறைவாசிகள் விவகாரத்தில் ஒரு நல்ல முடிவை எடுத்திருப்பதை நாங்கள் வரவேற்கின்றோம், பாராட்டுகின்றோம். இதற்காக தமிழ்நாடு முதல்வருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு ஆளுநருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தொடர் போராட்ட களத்தில் எங்களோடு இணைந்து பணியாற்றிய பல்வேறு அரசியல் கட்சிகள், சமூக இயக்கங்களுடைய தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள், மனித உரிமை செயல்பாட்டாளர்கள், சட்ட நிபுணர்கள் உள்ளிட்ட சகல தரப்பினருக்கும், களத்திலே பங்கேற்ற உணர்வாளர்கள், பொதுமக்கள் என அனைவருக்கும் மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.